அதனால்தான் இன்று வரைக்கும் நிக்கல. அது அழகான முறையில வந்தது. இன்னைக்கு என்ன இருக்கு, லட்சோப லட்சம் மக்களால குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் செய்றாங்க, அங்க போகக்கூடிய மக்கள் அண்டர் கிரவுண்ட்ல போய் குளித்துக் கொண்டிருந்த காலமெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு தண்ணீர் எல்லா மக்களுக்கும் போதுமான இருக்கிறது. ஆனால் நிற்கவில்லை. காரணம் என்ன? அது யாருக்காக இரட்டப்பட்டது? அல்லாஹ்வை முற்றிலும் சார்ந்து அல்லாஹ்வை மட்டுமே நம்பிய ஒரு ஈமானுடைய மூமினுக்காக, அவருடைய குழந்தைக்காக இறக்கப்பட்டது. அதனாலதான் அது எனக்கு செழிப்பாக இருக்கு. நீங்க நாம எப்படி மழை பெஞ்சா ஒரு எரிச்சல், வெயில் அடிச்சா ஒரு எரிச்சல், என்னது வெயில் அடிச்சா திட்டுறது, மழை பெஞ்சா திட்டுறது, காத்தடிச்சா திட்டுறது. ஏன்? நமக்கு அதை தவிர ஒண்ணுமே தெரியாது. என்னதெல்லாம் காலங்களை மக்கள் திட்டுவதன் மூலம் என்னை திட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அழகான முறையில். அல்லாஹ்வை எப்படி யார் திட்டுவா? அவர்கள் காலங்களை திட்டுவதன் மூலமாக அல்லாஹ்வை திட்டுகின்றார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக காலமாக நானே இருக்கின்றேன். இப்ப அல்லாஹ் நாடாமலா வருது, அல்லாஹ் ஏவாமலா நடக்கு. அப்ப நமக்கு என்ன இல்லை? நம்மளுடைய ஈமான் வந்து எப்படின்னா கண் பார்வை போன்றது. கண்ணுக்கு எதுவரை தெரியுமோ அது வரை தான் நம்ம ஈமானுடைய தூரமும் பலமும். ஆனால் அவர்கள் அல்ல, அவர்கள் இந்த சமுதாயத்தில் உள்ளவர் அல்ல. சிறந்த ஒரு நபியினுடைய மனைவியாக மூமின்களுக்கு முன்னுதாரணமாக இருந்ததினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அருட்கொடையை செஞ்சான், வற்றாத ஜீவநதியை ஆக்கி கொடுத்தான். இந்த முன்மாதிரியை நமக்கு ஏதும் பாடம் கத்துக்கிட்டோமா? ஏதாவது நமக்கு பிடிபடுதா என்று கேட்டால் இல்லை. எந்த அளவுக்கு பாருங்க, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு ஹஜ் ஏன் கடமையாக்கப்பட்டது, இது யாருடைய தியாக செயல், இதை தெரிந்து கொண்டுதான் ஹஜ் செல்ல வேண்டும் என்ற ஒரு சாதாரண அறிவு கூட இல்லை. இன்னும் ஆடை பிடிப்பதற்கு சந்தைக்கு வராரு. ஒரு 4 தினங்களுக்கு முன்னால நம்ம கண்ணு முன்னால நடந்த சம்பவம். ஆட்டை விலையாக்காரு, கேட்கும் பொழுது நாக்கு குளறுது. காரணம் என்ன? ஃபுல்லா கடிச்சிருக்காரு, குடிச்சிருக்காரு. அவர் என்ன வாங்க வந்திருக்கிறாரு? குர்பானி கொடுப்பதற்காக ஆடை பிடிக்க வந்திருக்கிறார். இந்த சமுதாயத்தின் நிலைமையை பாருங்க. போதையில வந்து ஆட்டை பிடிக்கிற இவரு அதை இறைச்சியாகத்தான் பார்ப்பார ஒழிய அதற்கு பின்னால் தியாகத்தை நிச்சயமா உணர மாட்டார். நிச்சயம் 5 பேரை தொழக்கூடிய குடிகாரனா இருக்க முடியுமா? குடிப்பதற்கு மனம் வருமா? அப்ப அவர் தொழுகையாளி இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இப்படித்தான் இருக்கிற சமுதாயம். பள்ளிகள் எழுதி வச்சிருப்பாங்க, தொப்பி அணிந்துங்க வரக்கூடாது, விரலாட்டூர்கள் வரக்கூடாது, சத்தமாக ஆவின் சொல்வர் வரக்கூடாது, ஏன் குடிகாரர்கள் வரக்கூடாது, கூத்தாடிகள் வரக்கூடாது, விபச்சாரிகள் தொடர்புள்ளவர் வரக்கூடாது, வட்டி வாங்குவோர் கொடுப்பவர் வரக்கூடாது, பொய்யர்கள் வரக்கூடாது, வீணர்கள் வரக்கூடாது. எழுதி வைக்க வேண்டியதானே போர்டு. அதற்கு ஏன் நமக்கு தெம்பில்ல? காரணம் என்ன? நிச்சயமாக எழுதப்பட்டால் அவைகள் ஒன்றாக நாமும் இருப்பதுதான் காரணம். அதுதான் காரணம். நான் இன்னொரு ஆளை குத்தம் சொல்லும் போது, புத்தி சொல்லும் போது நீ என்ன யோக்கியமா என்று ஒரு விரல் நம்ம சுட்டி காட்டப்பட்டு விடும். அதனால் நான் இதை சொல்ல மாட்டேன். இதானுங்க யதார்த்தம்.
இந்த மார்க்கத்தையா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் தந்தார்கள்? இதையா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகிய மார்க்கம் என்று கூறுகின்றார்? நிச்சயமாக இல்லை. நாம் ஒரு மார்க்கத்தில் இருக்கின்றோம், ஆனால் இப்ராஹிம் நபியை பின்தொடர்ந்தவராக, அண்ணல் நபியை பின்தொடர்ந்தவராக நாம் இல்லை. நாம் என்ன செய்யறோம்? தலைவர்களையும் அவருடைய மாயமான பேச்சுக்களையும் அவர்களுக்கு பின்னால் போவதையும் வழிகேட்டுக்கு போவதையும் இதையெல்லாம் விட்டுட்டா நம்ம என்ன செய்ய, முஸ்லீம் இல்லை என்று நினைப்பு வரும் பொழுது வேகமாக போய் எங்கேயாவது ஒரு பாத்தியா ஓதி தர்கா என்ன செஞ்சிருவோம், முஸ்லீம் என்பதை நினைவுபடுத்துவதற்கு என்ன செய்யறோம், முஸ்லிம்களாக மாறிக்கொள்கின்றோம். இதுதான் யதார்த்தம். இதுதான் நம்முடைய நடைமுறையா இருக்கிறது. நிறைய பேரு தொழாத குறைய எங்க போய் தீர்க்கிறாங்க தெரியுமா? தர்காக்கள்ல. ஏன் நம்ம இதை கூட செய்யல, நம்ம முஸ்லீம் இல்ல, குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும், ஒரு தர்காவுக்கு போய் என்ன செய்வோம், அங்க எண்ணெயை வாங்கி ஊத்துவோம், சர்க்கரையை வாங்கி கொடுப்போம், பத்தியை வாங்கி கொளுத்துவோம் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மார்க்கத்தை. நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கம் இதுவல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை உணர்த்துவதற்கு அவர்களை படைக்கவும் இல்லை, அவர்களை வழிநடத்தவும் இல்லை. அல்லாஹ் என்ன செய்கிறான், சிலாகித்து கூறக்கூடிய அவர்கள் தியாக வரலாறுகள் இருக்கிறது. அது மக்களுக்கு என்ன பண்ணல, சொல்லப்படல. காரணம் என்ன? மக்கள் தெரிந்து விட்டால் தலைவர்களுக்கு நிரந்தரம் இல்லை. இதுதான் யதார்த்தம். ஜாதிகள் ஒழியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஜாதிய தலைவர்கள் தான். மதுபானம் ஓயாமல் இருப்பதற்கு காரணம் அதை அரசை ஏற்று நடத்துவதனால் தான். அதே போல சத்தியத்தை சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்ன ஆயிரும்? சத்தியத்தை சொன்னால் மக்கள் வெளிப்படைந்து விடுவார்கள், நம்ம மதிக்க மாட்டாங்க, நம்மளுடைய முகத்தோற்றம் என்ன செய்யணும், கிழிக்கப்படும், நாம் போலியான் அம்பலப்படுத்தப்பட்டு விடுவோம். எனவே மக்கள் என்ன செய்யணும், ஒரு வகையான மாயையில், ஒரு வகையான இருள, ஒரு வகையான போதையிலே வைத்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் இந்த மக்கள் முன்னால் நல்ல முறையில் நடமாட முடியாது. இப்படித்தான் நமக்கு தலைவர் இருக்கின்றார்கள். ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய தலைவர் எப்படி இருந்தாங்க? தனிப்பெரும் சமுதாயமாக, சிறந்த சிந்தனைவாதியாக, யாருக்கு வணக்கம் செலுத்த வேண்டும் என்பதில் உறுதியுடையவராக இருந்தார் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றார். சிந்திச்சு பாருங்க, தனி ஒரு மனிதன் என்று ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாரு. எங்க அந்த ஊர் மக்களை எல்லாம் எதிர்த்து சொல்றாரு. யார் நம்மளை கொலை பண்ணிடுவான், நம்மளை அடிச்சிருவான், நம் பொருளாதாரம் வீணடிக்கப்பட்டுரும், குடும்பத்தில் துரத்தப்பட்டுருவோம் என்ற எந்தவித அச்சமும் எல்லளவும் இல்லை. தெளிவாக சொன்னார், கூலு கோவுலும் சதிதா என்று வசனத்தை நாம படிக்கின்றோம். ஆனா சத்தியத்தை சொல்றதே இல்லை, வசனத்தோட சரி. ஆனா என்ன செஞ்சாங்க அவங்க? தெளிவாக சொன்னார்கள், மக்களிடையே போய் சொன்னார்கள், இவைகளுக்கு காது கேட்காது, இவர்கள் கைகள் இருக்கிறது, அது கொடுக்க வாங்க செய்யாது, கால்கள் இருக்கிறது, இது நடக்காது, இதற்கு கண்கள் இருக்கிறது, பார்க்காது, இவைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள், இவையெல்லாம் நமது கரங்களால் படைக்கப்பட்டவை அல்லவா, இவை படைக்கப்பட்டவை, படைத்தவனை வணங்குங்கள், படைப்பினத்தை வணங்காதீர்கள் என்ற திட்டவட்டமான கருத்தை தெளிவான முறையில் வைத்தார்கள். அதனால்தான் குடிமக்கள் முதல் மன்னர் வரையிலும் கிளியடித்தது அவர்களுக்கு. இந்த ஒரு மனிதரால் நாம் எல்லோரும் சீரழிந்து விடுவோம், நாம் காலங்காலமாக கட்டி வைத்து இருந்த இந்த இருளான கொள்கைகள் எல்லாம் இவருடைய வெளிச்சத்தின் முன்னால் நிற்காது, எனவே இவரை நெருப்பிலிட்டு பொசுக்க வேண்டும் என்ற உத்தரவுக்கு வந்தார்கள்.
இன்னைக்கு என்ன சூழ்நிலை நமக்கு? சத்தியத்தை சொல்றதுக்கு தடை இல்லை, நடக்கிறதுக்கு தடை இல்லை. இன்னும் சொல்ல போனா முஸ்லீம்களுக்கு இஸ்லாத்திற்கு தடையா இருக்கக்கூடிய யார் சொன்னா முஸ்லீம்கள் தான். நாமெல்லாம் சரியான மாதிரி நடந்துட்டா மாற்று மத சகோதரர்கள் நம்மளை பாதிச்சுவாங்க, பயப்பட மாட்டாங்க, வெக்கப்படுவாங்க. ஆஹா, இவர்களை போலலாம் இருக்கணும் என்று கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட தூதர் நமக்கு காட்டி தந்த கற்று தந்தவை எல்லாமே கண்ணியமிக்க செயல்கள் தான். சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், ஒரு சகோதரர் இறந்து விடுகின்றார். இறந்த உடனே ஈமச்சடங்கு நமது முறையில் செய்ய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர், அந்த ஒரு காட்சி அந்த மக்களுடைய எல்லோர் மனநிலையை பாதிக்கிறது. இறந்ததுக்கு அப்புறம் மரியாதை செய்தாங்களே, அதிசயமா இருக்க. நம்ம கையை காலை முறிச்சிருவோமே, கண்களில் சந்தனத்தை வைத்து அடைத்து என்ன செஞ்சிருவோம், கண்ணை விரித்த நிலையில் வச்சிருவோமே, அகோரமாக்கி விடுவோமே, நன்றாக நடமாடிய மனிதரை கால்களை முறித்து முடமாக்கி விடுவோமே. இவங்கெல்லாம் எப்படி செய்யறாங்க? நல்ல முறையில குளிப்பாட்டி வயிற்றில் இருக்கும் அசுத்தத்தை கூட எடுத்து அதன் பிறகு இதற்கு என்ன செய்றாங்க? வாசனை திரவம் பூசி அழகான முறையிலே அமைதியான முறையிலே புத்தாடை அணிந்து தூக்கி கொண்டு கவனிட்டு சென்று அவர்களை புதைக்கின்றார்களே, இது உண்மையிலே நிச்சயமான சிறந்த மார்க்கம்தான் என்ற முடிவுக்கு அந்த மக்களை என்ன செய்யறாங்க, பரவலாக பேசுவதை நம்ம கண்ணில் பார்த்தோம். அதிலிருந்து ஒரு சில குடும்பங்கள் என்ன செய்திருக்கு, இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி நெகிழ்வூட்டக்கூடியதா இருக்கு இல்லையா? அப்ப நாம உண்மையிலே முஸ்லீமாக வாழ்ந்தால் யாருக்கும் எதையுமே சொல்ல வேண்டாம். மாநாடு தேவையில்லை, பெரிய பெரிய போக்கஸ் லைட் தேவையில்லை, கலர் வால் போஸ்ட் தேவையில்லை, பிளெக்சிபிள் போர்டு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நாம் தான் விளம்பரம். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தரமான பொருளுக்கு எனது அதனுடைய தரம் தான் எனது விளம்பரம். தரமான பொருளுக்கு தரம் தான் விளம்பரம், தரங்கட்ட பொருளுக்கு விளம்பரம் நிரந்தரம். ஏன் நித்த நித்த சொல்லிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா விற்காது. ஆனா நல்ல பொருளை வாங்கி விட்டு நல்லா இருக்க என்று மனிதன் முடிவு செய்து விட்டால் அது அவ்வளவுதான், அது மிக உயர்ந்த நிலைக்கு வந்துடும். ஆமா, நாமெல்லாம் நல்ல விலை போகக்கூடியவங்க. யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் என்பார்கள். யானைக்கு பொருந்துமா பொருந்தா தெரியல. ஆனால் ஒரு மூமின் இருந்தாலும் செல்வ சிறப்போடு இருப்பார், கண்ணியமா இருப்பார். இறந்தாலும் கண்ணியம் மிக்கவர். அவருக்கு இம்மையிலும் வாழ்க்கை இருக்கிறது, மறுமையிலும் வாழ்க்கை இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒப்பற்ற ஒரு வாழ்க்கை நமக்கு காத்துக்கிட்டு இருக்க. எதை என்னைக்காவது அடைஞ்சிரும்னு ஆசைப்பட்டோமா? சொத்து வாங்குவதில் பொருளாதாரத்தை ஈட்டுவதில் ஆசைப்படுகின்ற தவறில்லை, மார்க்க தடை செய்யல. அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு சுவனத்தை நாம் கை கொள்வதில் என்னைக்காவது ஆசைப்பட்டிருக்கோமா? உட்கார்ந்து சிந்திச்சிருக்கிறோமா? சொர்க்கத்துக்கு எப்படி நுழையலாம்? அல்லாஹ்விடம் கேள்வி கேட்டாலும் எதை வைக்கலாம் முன்ன? எப்படி அல்லாஹ்வோட கருணை கிடைக்கும்? எப்படி மன்னிப்பு கேட்கலாம்? எப்படியாவது சொர்க்கத்துக்கு நுழைந்து விட வேண்டும் என்று திட்டம் திட்டியது உண்டா? கங்கணம் கட்டியது உண்டா? இல்ல. ஏன்? சொர்க்கம் என்று சொன்னால் ஏதோ மார்க்கெட்ல கூறு வச்சிருக்க போட்டு வச்சிருக்கிற கருவாடு கத்திரிக்காய் மாதிரியா இல்ல, அது கிடைக்காது. நமக்கு முயற்சி செய்யணும், முயற்சி செய்துகிட்டே இருக்கணும். மரணத்திற்கு இறுதி நிலை வரையில் முயற்சி செய்யணும். இல்லை என்று சொன்னால் கடைசி தருவாயில கூட தவற விட்டு விட கூட வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப சொர்க்கம் என்பது நம்ம மீது நமக்கு அல்லாஹ் வாக்களிச்சிருக்கிறான். அதை நாம் அடைவதாக இருந்தால் என்ன செய்யணும்? நமது மார்க்கத்தை தெளிவாக அறிந்தவர்களாக, திட்டமிட்டு தெரிந்து கொண்டவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர, ஏதோ சொல்றாங்க நேரப்போக்குக்கு கேட்டோம் போனோம் சும்மா முடிஞ்சது, வீட்டில் போய் கறிஞ்சோறு சாப்பிட்டோம் என்று தொழிலுக்கு போக ஆகிவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நல்ல மூமினாக, முழுமையான மூமினாக நாம் ஆகவே முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த பலகீனம் நம் அனைவரிலும் இருக்கிறது. இது யாரையும் நம்ம குறை சொல்லல, யதார்த்தம். நம்ம அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கோம். அதற்காக நாம் வீண் போய் விட முடியாது. ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துருந்தோம், அதுல சின்ன குறை இருக்கு, கல் இருக்கு, சமைச்சே தீரணும். அரிசியா கோத்துல குப்பையில கொட்டு தான் வேக வேகமா கற்களை பொறுக்கிறோம். கற்களோட சமைக்க மாட்டோம். 5 நிமிஷம் லேட்டாலும் பரவாயில்ல, கற்களை வேகமா நீக்கி விட்டு செய்யறோம். அரிசியை மட்டும் கழுவி அதில் அழுக்கையெல்லாம் போக்கி அழகான முறை சோறு சமைச்சு சாப்பிடணும்னு தெளிவா திட்டம் வச்சிருக்கோமே. அப்ப நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்களை எல்லாம் நீக்கி ஈமானை சுத்தப்படுத்தி சோரம் செல்ல வேண்டும் என்ற ஆசை நம்ம உள்ளே எழுவதில்லை. இந்த கேள்வியை முன்வைக்கணுமா இல்லையா? நமக்கு சொர்க்கம் போன ஆசையே வரல, சுவனத்தை தெரியவில்லை, சுவனத்தை நாம் ருசிக்க விரும்பவில்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் முழுமையாக இணைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்பதுதான் யதார்த்தம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் கூறுவது போல சிறந்த மார்க்கமாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சிறந்த மக்களை உள்ளவராக நாம் எல்லாம் ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் இந்த பிரார்த்தனையை தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கேட்டவராக இந்த முதல் உரை நிறைவு செய்கிறேன். மாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இன்று துல்ஹிஜ்ஜா பிறையினுடைய இரண்டாவது தினத்திலே இருக்கின்றோம். நேற்று முதல் பிறை, முந்தைய தினம் முழுவதுமாக மறைக்கப்பட்ட நாள் அமாவாசை. நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். மாற்று மத சகோதரர்கள் கொண்டாடக்கூடிய தீபாவளி தினம் என்பது மாதத்தினுடைய இறுதி நாளில் தான் வரும், அமாவாசை தினத்தில் தான் வரும். இதை சொல்லும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கு என்ன சம்பந்தம் வைப்பாங்க. நிச்சயமாக அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் தான் சம்பந்தம் இருக்கிறது. ஏன்? அமாவாசை என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக சந்திரனின் மூலமாக அதன் மூலம் நிழல் படிவதன் மூலமாக ஏற்படக்கூடிய மாபெரும் அத்தாட்சி. அது அப்துல் காதருக்கு தான் சம்பந்தம் இருக்கு, வேற யாருக்கு சம்பந்தம் இருக்கிறது? அப்ப என்ன வழங்கிட்டாங்க? அமாவாசை என்று சொன்னால், பௌர்ணமி என்று சொன்னால் ஏதோ சிற்கான வார்த்தை, அது இந்து சகோதரருக்குரியது, நம்ம பயமுறுத்தக்கூடாது என்று விளங்கி வைத்திருக்கிறார். நிச்சயமா இல்லை.
அல்லாஹ்வை விடுத்து பிறரை வணங்குவதுதான் அருவருக்கத்தக்கது. அல்லாஹ்வின் அத்தாட்சியை ஆய்வு செய்து அடிமனதில் பதிய வைத்து அழகான முறையில் பின்பற்றுவது அதுதான் மார்க்கம். பின்பற்றுவதற்கு வந்ததுதான் மார்க்கம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பிறை 2, அடுத்த வெள்ளிக்கிழமை என்னது வந்துடும்? பிறை 9, அரபானுடைய நாள். இந்த அரபானுடைய நாள் வரும்போது நோன்பு பெருநாளில் இருந்த ஒரு உறுதி சில பேருக்கு கலந்து விடும். என்னதான் சொல்லுவோம், நோன்பு பெருநாள் பிரச்சனை இல்லை, அரபா என்பது மைதானம் மக்காவிலான இருக்கு, ஆனால் என்னைக்கு அங்கே கூடுதாங்களோ அன்னைக்கு தானே அரபா என்று அறிவுபூர்வமான கேள்வி. நாம் திரும்ப அவருக்கு ஒரு கேள்வி வைப்போம். என்ன கேள்வி? இப்ப மாடியில் இருக்க குழந்தைகள் அமைதியா இருக்குமா? மாடியில் இருக்க குழந்தைகள் அமைதியா இருங்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, ஜும்மாவுடைய நாள். இன்று ஜும்மா தொழுகின்றோம். இன்று வெள்ளிக்கிழமை என்பதனால் ஜும்மா தொழுகின்றோமா? நாம் ஏதாவது ஒரு நாளில் ஜும்மா தொழுதால் வெள்ளிக்கிழமை ஆகுமா? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்பதனாலதான் நமக்கு ஜும்மா. நாம ஜும்மா தொழுவதனால் வெள்ளிக்கிழமை இல்லை. அப்ப நாளைக்கு ஜும்மா தொழுதா சனிக்கிழமை தான், தப்பு தான். அப்ப பிறை 9 என்பதுதான் அரபா தினம். அதனால் தான் அரபா தினம் கொண்டாடப்படுகிறது. அதை போய் 10ல வச்சாலோ 8ல வச்சாலோ அரபா தினம் அல்ல. வேண்டும் என்றால் அரபா பெருவழியிலே மக்கள் கூடும் தினமாக சொல்லலாம் போலியே அது அரபா தினமாகாது. நம்ம நினைக்கலாம் மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் செய்த ஒரு காரியம், அப்ப அங்கெல்லாம் அறிவு இல்லையா, அறிவாளிகள் இல்லையா, ஆலிம்கள் இல்லையா அடுத்த வாதத்தை வச்சாங்க. அந்த வாதத்துக்கே வரல, அந்த வாதத்துக்கே வரல. இப்ராஹிம் நபியினுடைய முன்மாதிரி என்ன? நமக்கு தனியாக நின்றாலும் சத்தியத்தை சொல்ல வேண்டும். இங்கு பெரும்பான்மை, பெருவழி, கூட்டம், அரசு, அதிகாரம், இது நமக்கு அப்பாற்பட்ட விஷயம். நாளைக்கு அல்லாஹ் கேட்டா சவுதியில கொண்டாங்க ரப்ப, நான் சவுதியை மீறி எதுவும் செய்ய முடியாம அடுத்த கேள்வி கேட்பான், நீ சவுதிக்கு அண்டர்டேக்கல இருந்த, அங்க இருக்க மக்களையே நோன்பு ஊத்தவர்களுடைய சரியான முறையில் என்று கேட்டால் நமக்கு வக்காலத்து வாங்குவதற்கு எந்த தலைவரை அழைத்து செல்ல முடியும்? யார் வருவார்கள்? இப்படி வரமாட்டார்கள் என்பதற்காகத்தான் அரபா மைதானமே ஒரு காட்சி. அரபா மைதானத்தை எடுத்துக்கிடுங்க, அங்க என்ன கிடையாது, தங்குவதற்கு எந்த ரூமும் கிடையாது. வெயில் அடிச்சாலும் மழை பெய்தாலும் பனி பெய்தாலும் அந்த திறந்த வெளியில் தான் இருக்க வேண்டும். பணக்காரர்கள் கோடிகளை கொட்டி வைத்திருப்பவர்கள், அன்றாட காட்சிகள். யார் அங்கே